அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. நீங்க என் மனதின் ஆழங்கள் அனைத்தையும் நன்கு அறிந்திருக்கிறீர். மனதில் அநேக போராட்டங்கள், அநேக கேள்விகள், இவை அனைத்தையும் இன்று நீர் சரி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. அன்னாளின் கண்ணீரை களிப்பாய் மாற்றினவரே, ஆகாரின் கண்ணீரை கண்டு அவளுக்கு நீரூற்றை காணச் செய்தவரே, இன்றைக்கும் நான் உம்முடைய சமூகத்தில் கண்ணீரோடு அநேக பாரங்களை சுமந்து நிற்கின்ற என்னையும் நீர் களிப்பாய் மாற பண்ணுகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. என் இருதயத்தை நன்றாய் அறிந்தவர் நீர் ஒருவரே. என் இருதயம் கலங்காதபடிக்கு என்னை தேற்றி ஆறுதல் படுத்தும் தகப்பனே. என் இருதயத்தில் மகிழ்ச்சியும் சமாதானமும் தங்கும்படி செய்யும். என் துக்க நாட்களை இன்றோடு முடிய பண்ணுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை கெம்பீரித்து பாடும்படி செய்து உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் காருண்யத்தினாலும் என்னை சூழ்ந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். நீங்க என்னோடு கூட இருந்தால் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். நான் எங்கு சென்றாலும் என்ன நிலையில் இருந்தாலும் உம்முடைய கோலும் தடியும் என்னை தேற்றும்படியாக நான் விரும்புகிறேன், வாஞ்சிக்கிறேன் அப்பா. என்னை கிரயமாய் மீட்டு கொண்ட உம்முடைய சொந்த இரத்தத்தின் வல்லமையினாலே என்னை அனுதினமும் நடத்தும் தகப்பனே. என்னுடைய வாழ்க்கையில் உம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்துங்க. குயவன் பானையை வனைவது போல என்னையும் உம்முடைய சித்தத்தின்படியெல்லாம் வனைந்து உமக்கு பிரியமான பாத்திரமாக என்னை உருவாக்கும். வெள்ளியை புடமிடுவது போல என்னை அனுதினமும் சோதித்து புடமிடும். நான் உம்முடைய பார்வைக்கு சுத்த பொன்னாக விளங்க விரும்புகிறேன். உம்முடைய பரிசுத்த ரத்தம் என்னை அனுதினமும் சுத்திகரிக்கும்படியாகவும் நீர் என்னோடு கூட இருக்கும்படியாகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. என்னை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் இப்பொழுதே சுத்திகரியுங்கப்பா. உம்மை போல மற்றவர்களிடம் அன்பு கூற எனக்கு கிருபை தாரும். தேவ அன்பினால் என்னை நிரப்பும். நான் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் போதும் ஜெபம் செய்யும் போதும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றும் இல்லை என்று அறிந்து கொண்டேன். ஒவ்வொரு நாளும் நீர் என்னை எந்த நிலையிலிருந்து மீட்டு எடுத்தீர் என்பதை உணர்ந்து நான் ருசி பார்த்த அன்பை மற்றவர்களுக்கும் தேவ அன்போடு வெளிப்படுத்த எனக்கு கிருபை தாரும். உம்முடைய அன்பு என்னில் நிலைத்திருக்கும்படியாய் சகலத்தையும் தாங்கவும் சகிக்கவும் எனக்கு கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறேன்.
இன்றைய நாளிலும் நீர் எங்களுக்கு நிழலாக எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வருகிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய கிரியைகளை என்னுடைய வாழ்வில் நீர் வெளிப்படுத்தும்படியாக என்னை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன் அப்பா. எனக்காக திறந்த வாசலை ஏற்படுத்தியிருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன் அப்பா. எனக்கு ஜீவனை தந்து உடல் சுகம் தந்து என்னுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி உம்முடைய பலத்தினால் என்னை இடைக்கட்டி கிருபையாய் இந்நாள் வரை நடத்தி வருகிற உம்முடைய மகா பெரிய தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. என்னை ஒருபோதும் கைவிடாத தகப்பன் நீர் மோசேயோடு இருந்தது போல என்னோடு கூட இருந்து என்னை எல்லாவித வாதைகளிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவித்து கானான் என்னும் ஆசீர்வாதங்களை தருகிறதற்காக நன்றி. இந்த நாளிலும் என்னை தகுதிப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.